ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அப்படின்னாவே ஒரு தனித்தன்மை நிறைந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கால புருஷர்களுக்கு எட்டாவது வீடு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ராசிக்காரங்க கிட்ட நிறைய விசேஷமான திறன்கள் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் இலைமறைவாக காய்மறைவாக தான் செய்வாங்க. அதனால் இவங்க கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய ரகசியங்களை இவங்க டக்குன்னு வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. வெளிப்படையாக அவங்களுக்கு சொல்கிறது அவ்வளோ பிடிக்காது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க சொல்லணும், இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் சொல்லணும் அப்படின்னா வெளிப்படையாக தான் பேசுவாங்க. ஆனால் குடும்ப ரகசியங்களை எக்காரணத்தை கொண்டும் மற்றவங்ககிட்ட வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் உங்களுடைய ராசியில் வலுவாக இருக்கும் காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நிலம் சொத்துமே இல்லைனா கூட அதெல்லாம் பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி. பன்னிரெண்டு ராசிகள்லேயே இந்த விருச்சிக ராசி என்பர்களை சொல்லலாம். இவங்க ஒரு தொழில் தொடங்கினாங்க, செவ்வாய் சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்க ஒரு தொழில் தொடங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய இயல்பான குணம் ஒன்று இருக்குது அப்படின்னா உங்களுடைய முன்கோபமும் இவங்களுடைய அவ அவசர புத்தியும் தான். நல்ல தைரியசாலிங்க, ரொம்ப துணிச்சலானவங்க, சுப காரியங்கள் நிறைய செய்யக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். என்ன ஒன்று, ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது இதை கரெக்டாக தான் எடுக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விதமான பயம், ஒரு விதமான பதட்டம் இவங்களுக்கு ஏற்படும். இயல்பிலேயே ரொம்ப வேகமாக செயல்படக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். எதிர்ப்புகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க அறிந்து கொள்ளக்கூடியவங்களாக அந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் இயல்பாகவே இவங்களுக்கு முன்கோபம், அவசர புத்தி இது எல்லாமே இவங்களுக்கு இயல்பாகவே வரும். லக்னாதிபதி செவ்வாய் என்பதனால கடன், நோய் சம்பந்தமான பிரச்சனை இவங்களுக்கு அப்பப்போ வரும். ஏன்னா பன்னிரெண்டு ராசிகள்லேயே எட்டாவது இடம் அப்படின்னாவே நோய், கடன் பிரச்சனையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பதனால நிறைய பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இயல்பாகவே இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமையும். எல்லாத்தையும் நல்லா அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்கள சொல்லலாம். ஒருத்தரை டக்குன்னு நம்ப மாட்டாங்க. பல கோணங்களில் அவங்கள பற்றி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் இவங்க ஒரு விஷயத்தில் இறங்குவாங்க. இவங்களுக்கு வைராகிய குணம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். இதை நம்ம ஜெயிக்கணும், அதை எப்படி ஜெயிக்கலாம், எப்படி பண்ணனா அதை நம்மளால் ஜெயிக்க முடியும், நம்மளை இந்த இடத்துல இவங்க அவமானப்படுத்தினாங்க, அவங்களுக்கு முன்னாடி நம்ம கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக பாடுபடக்கூடியவங்க. ராப்பகலாக தூக்கமே பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வராது. ஏன்னா அந்த அளவுக்கு மூளையை கசக்கி கசக்கி நம்ம எப்படி அந்த இடத்துல ஜெயிக்கலாம் அப்படிங்கிற வைராகியம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். புத்தர் குறிப்பிடுவது போல் கடந்த காலத்திலையும் எதிர்காலத்திலையும் வாழாமல் நிகழ்காலத்தில் வாழக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நடந்து முடிந்த விஷயத்தை பற்றியும் வ வருந்தாதவங்க, நடக்க போகிற விஷயத்தை பற்றியும் அதிகம் வந்து வருந்தாதவங்க, பெருசாக அலட்டிக்க மாட்டாங்க. ஆனால் நிகழ்காலத்தில் என்ன நடக்கணுமோ அதை கரெக்டாக செய்யக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பத்து ரூபா பணம் இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு ஜாலியாக வெளியில் சுற்றக்கூடியவங்களாக ஒரு சில விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இரண்டாவது வீடாக குரு அதிபதியாக வர்றதுனால, தனுசு ராசியோட அதிபதி குரு என்பதனால குடும்ப உறுப்பினர்கள் நல்லா படித்தவங்க, நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி. ரொம்ப நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க. குரு வலுவாக இருக்கிற காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களால் ஏதாவது ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கல்வியில் அல்லது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது வேலையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்ல வெற்றி பெற்ற ஒரு நபராக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுடைய குடும்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாவது இடம் குரு, குருவோடைய இடத்துல குடும்பம் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள ஒரு குடும்பமாக உங்களுடைய குடும்பம் அமையும். மூன்றாவது வீடாக சனி வர்றதுனால மூன்றாவது இடத்தின் அதிபதி சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி என்பதனால ஜாதகருடைய இளைய சகோதரர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க மீது அதிக பற்று வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் ஒரு பெண் தெய்வமாக இருக்கும். அதுவும் ஆக்ரோஷமான பெண் தெய்வமாக தான் பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு குலதெய்வம் அமையும். உங்களுக்கு எந்த மாதிரி குலதெய்வம் அமைந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் செவ்வாய் இருக்கிறார், ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் ராசிக்குள்ளே நுழைய இருக்கிறார். மிக முக்கியமான இரண்டு கிரகங்கள் ஐந்துக்குரிய குரு பாக்கியஸ்தானத்தில் அதிசாரா குருவாக அமர்ந்திருக்கிறது. ராசியை பார்க்கறது இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு. குடும்ப ம உறுப்பினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. குடும்ப நிலைமை, குடும்பத்தோட பொருளாதார வளர்ச்சி ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். செலவுகள்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வலம் வர போகிறீங்க. ஒரு சிலர்லாம் கோவில் திருப்பணிக்காக இந்த காலகட்டத்தில் உதவி செய்வீங்க. அந்த அளவுக்கு பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் முயற்சித்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வெளிநாட்டிலேருந்து ஏதாவது நல்ல தகவல் வரும். வெளிநாட்டில் உள்ள நபர்களால் ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால நான்கு நான்குல ராகு இருக்கிறதுனால ராசிக்குள்ளே சூரியன் வர இருப்பதனால உடல் ஆரோக்கிய விஷயத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அலைச்சல் அதிகமாகும், வேலைப்பளு அதிகமாகும். அதனால் கரெக்டான நேரத்தில் உணவும் உண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, சரியாக சூ தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள், எதை எந்நேரம் ஏதாவது சதா சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் மன அழுத்தம்லாம் ஒரு விதமான குழப்பம்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய கற்பனை திறன் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். கற்பனையான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதிகமாக வரும் அப்படின்னே சொல்லலாம். வீடு வண்டி வாகனத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. தாய் வழி சொந்தங்களோடு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஏற்படும். பேச்சில் நிதானமாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. ஒரு சில விருச்சிகராசி என்பவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரலாம், கவனமாக இருக்கணும். மூத்த வயதில் இருக்கிறவங்கள இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய சொல் கேட்டு நடங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா உதவி செய்யுங்க. வாழ்க்கையில் சின்ன சின்ன திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள், ஒரு உணவு தானமோ அன்னதானமோ வஸ்திர தானமோ கொடுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை வருகின்ற நாட்களை இந்த விருச்சிகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சுக அதிபதியான சனி ராகுவுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால எடுக்கிற வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். கும்ப சனி உங்களுடைய குறைகளை இந்த காலகட்டத்தில் தீர்ப்பார். வருமானம் அதிகரிக்கும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பிற்கு ரொம்ப நாளாக நீங்கள் வாங்கணும்னு நினச்ச பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. இதே நேரத்தில் ஜீவஸ்தானாதிபதி சூரியன் ராசியில் சஞ்சரிக்கிறதுனால வருமானம் படிப்படியாக உயரும். ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கர்மகாரகன் சனி நவம்பர் பதினேழு முதல் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். சுகஸ்தானத்தில் ஆட்சியாக செஞ்சிருக்கிறதுனால இதுவரை ஏற்பட்ட குழப்பங்கள் படிப்படியாக குறையும். பொருளாதாரத்தில் ஏற்பட்ட அந்த இழப்பு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். புதிய வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். ஒரு சிலர்லாம் புதிய வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியான புதன் வருகின்ற நாட்களை விரயஸ்தானத்தில் வந்து அமர இருக்கிறதுனால பல வழியில் உங்களுக்கு செலவு வரும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தாராளமாக கொஞ்சம் செலவு செய்வீங்க. அதனால் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில ஒரு சில கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களுடைய ஜீவஸ்தானாதிபதி சூரியன் இந்த மாதம் முழுவதுமே ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக புதிய தொழில் தொடங்குங்க. நான் உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற விருச்சிகராசி அன்பர்கள் நரசிம்மர் வழிபாட்டை சனிக்கிழமையில் தவறாமல் செய்யுங்க. நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.